மறுபடியும் பரவலாக கனமழை பொறுத்தவரை தமிழகத்தில் தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. எப்பொழுது அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஏன்னா அடுத்தடுத்த தாழ்வு பகுதிகள் வங்கக்கடல் பகுதிகளில் உருவாக போகுது. நிறைய காற்று சுழற்சிகள் இருக்கு. ஆகவே இந்த ஆகஸ்ட் மாதத்துல ஏற்கனவே ஆரம்பம் முதலாகவே நமக்கு மழை காலம் போலதான் இருந்துட்டு இருக்கு. நிறைய நாட்கள் நமக்கு மழை பெய்துதான் நம்ம அதிகமா பார்த்துட்டு இருக்கிறோம். உதாரணமா வட தமிழகத்தில் இருக்கக்கூடிய நிறைய மாவட்டங்கள்ல விட்டு விட்டு நமக்கு ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலிருந்து நமக்கு மழை பொழிவுங்கிறது அவ்வப்போது வந்து கொண்டே தான் இருக்கு. ஆகவே அதிக மழை பொழிவாக இந்த மாதத்துல நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இதே தான் அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கும் இருக்க போகுது. ஏன்னா அடுத்த தேதிகள் மறக்காம குறிச்சிக்கோங்க, எந்தெந்த தேதியிலிருந்து மீண்டும் பரவலாக கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும் அப்படின்னு. ஏன்னா இப்ப வரக்கூடிய மழை பொழிவு வெறும் வட தமிழ்நாடு மட்டுமல்ல, டெல்டாவிலும் சேர்த்து நமக்கு மழை வாய்ப்புகள் காத்திருக்கிறது. அதனால அடுத்த கனமழை எப்போது எந்த தேதிகளிலிருந்து பதிவாகும் அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பார்க்கலாம். தமிழகத்தில் மீண்டும் பல்வேறு மாவட்டங்கள்ல கனமழை வாய்ப்புகள் கண்டிப்பா தீவிரமடையும். ஆகவே ஏற்கனவே நமக்கு மழை பெய்யாம கிடையாது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டைன்னு நிறைய மாவட்டங்கள் பரவலாக நமக்கு மழை வாய்ப்பு அப்படிங்கிறது பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. ஆனா அது ஒரு மிதமான மழையா இருக்கு. பெரிதளவுல ஒரு கனமழை மற்றும் மிக கனமழையா இல்லாம ஓரளவு லேசான மழை மற்றும் மிதமான மழையாக சீரான ஒரு மழை பொழிவாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனா இது அப்படியே ஒரு கனமழையாக மாறுமானா கண்டிப்பா இருக்கும். அது எந்த தேதிகள் அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்க எல்லாருமே மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் வரும் நாட்கள்ல மழை வாய்ப்புகளை குறித்து நீங்க தெரிஞ்சுக்க முடியும். கடந்த 48 மணி நேரத்தில் வட தமிழகத்தில் பெரும்பாலான பகுதிகளில் பரவலாக நமக்கு மழை தீவிரமானது. சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை மற்றும் திங்கட்கிழமை வரைக்கும் இந்த 3 நாட்கள் நீங்க எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இடங்கள்ல பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறது கொட்டி தீர்த்தது. குறிப்பா உள் மாவட்டங்கள் கூட நல்ல மழை பொழிவு கிடைச்சது. திருவண்ணாமலை போன்ற இடங்கள், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட உள் மாவட்டத்துல கூட பெரும்பாலான பகுதிகளில் பரவலாக லேசான மழை மற்றும் மிதமான மழையாக பதிவானதை பார்த்தோம். அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல நமக்கு மழை வாய்ப்புகள் தீவிரமாக போகுது. அதனால அடுத்த கனமழை எப்போ அப்படிங்கிற தேதிகள் மறக்காம குறிச்சிக்கோங்க. வருகிற ஆகஸ்ட் 22ஆம் தேதி முதல் மீண்டும் பரவலாக கனமழை தீவிரம் பொறுத்தவரை அதிகரிக்க போகுது. அப்ப அது வரைக்கும் மழை பெய்யாதாங்க அப்படின்னு கேட்டா அப்படி அர்த்தம் கிடையாது. ஏன்னா ஆகஸ்ட் 21ஆம் தேதி வரைக்கும் சாரல் மழை மற்றும் மிதமான மழையாக பகுதியா இருக்கும். அதாவது மாவட்டம் முழுவதுமா நமக்கு மழை வரலனா கூட ஒரு சில பகுதியிலாவது நமக்கு சாரல் மழை மற்றும் மிதமான மழை இதை மட்டும் நம்ம பார்க்க முடியும். அப்போ அந்த நீங்க எதிர்பார்க்கிற அந்த கனமழை, அந்த தீவிரமான மழை பொழிவெல்லாம் ஆகஸ்ட் 22ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் ஆகஸ்ட் இறுதி மற்றும் செப்டம்பர் முதல் வாரங்களிலும் கனமழை சற்று வலுவான மழை பொழிவாக மாறப்போகுது. அப்போ நமக்கு எல்லா நாட்களுமே ஒரு கிட்டத்தட்ட ஒரு மழைக்காலம் போலவே நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். கனமழை பொறுத்தவரை மீண்டுமாக வட தமிழ்நாடு மற்றும் தென் டெல்டா மாவட்டங்களில் உறுதியாக அதிகரிக்கும் நண்பர்களே.
ஆகவே அடுத்த கனமழை பொறுத்தவரை வருகிற ஆகஸ்ட் 22ஆம் தேதி முதல் மீண்டும் பரவலாக மழை வாய்ப்புகள் எல்லாம் அதிகரித்து கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள் என பல்வேறு பகுதிகளில் பரவலாக கணிசமாக நமக்கு மழை வாய்ப்பு அதிகரிக்கும். ஆகஸ்ட் இறுதி மற்றும் செப்டம்பர் முதல் வாரங்கள் வரைக்கும் இந்த மழை பொழிவுகள். எதனால இந்த மழைக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா அதை நம்ம சொல்லிடுறோம். ஏன்னா வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்று சுழற்சி பொறுத்த வரைக்கும் இந்த மாத இறுதியில உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. தமிழகத்திற்கு அருகே, குறிப்பா தமிழக கடலோர பகுதிகளுக்கு அருகே ஒரு காற்று சுழற்சிகள் உருவாகிறதுனால தொடர்ந்து நமக்கும் மழை வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா ஆந்திரா மற்றும் ஒரிசாவுக்கு மட்டும் மழை கிடையாது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளுக்கும் மற்றும் உள் மாவட்டங்களிலும் பரவலாக மழைக்கான வாய்ப்பு கண்டிப்பா எதிர்பார்க்கலாம். காற்றின் வேகம் சில இடத்துல கணிசமாக அதிகரிக்கும். குறிப்பா பகல் நேரங்கள்ல, மாலை நேரங்கள்ல சில மாவட்டங்கள், உள் மாவட்டத்துலலாம் வந்து சில பகுதிகளில் காற்றின் வேகம் கணிசமாக அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. தொடர்ந்து இனி வரும் நாட்களிலும் விட்டு விட்டு நமக்கு பரவலாக மழை பொழிவு எதிர்பார்க்க முடியும். ஆகவே புதிய காற்று சுழற்சி இதுதான் நம்ம மிக முக்கியமா பார்க்கணும். ஏன்னா இந்த புதிய காற்று சுழற்சியை வந்து அடுத்தடுத்து நமக்கு உருவாகிட்டே இருக்க போகுது. இப்ப ஏற்கனவே ஒரு காற்று சுழற்சி வங்கக்கடல் பகுதிகளில் மிரட்டுவதன் காரணமாகவே இப்போ கடந்த 2-3 நாட்களாக நம்ம மழையை பார்த்துட்டு இருக்கிறோம். உதாரணமா சென்னை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவானது. ஏன்னா வங்கக்கடல் பகுதிகளில் இப்போ ஏற்கனவே ஒரு காற்று சுழற்சி பொறுத்த வரைக்கும் மிரட்டி கொண்டிருக்கிறது. ஒரு வலுவான ஒரு காற்று சுழற்சி, அதுதான் நம்ம பார்க்கணும். அதுக்கு அடுத்தபடியாக மாத இறுதியிலையும் ஒரு தாழ்வு பகுதி போல நமக்கு உருவாகும், அடுத்தடுத்து நமக்கு உருவாகிட்டே இருக்கும் வங்கக்கடல் பகுதிகளில். இதன் காரணமாகவும் கணிசமாக நமக்கு மழை வாய்ப்புகள் தமிழகத்தில் கண்டிப்பா அதிகரிக்க தான் போகுது. அதுல எந்த மாற்றமும் இல்லை. கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் என பல்வேறு பகுதிகளிலும் மிதமானதிலிருந்து கனமழையானது உறுதியா பதிவாகும். ஆனா வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை கிடையாதுங்கிறத தெளிவுபடுத்திடுறோம். ஏன்னா நமக்கு வந்து ஃப்ளட் வார்னிங் இருக்குமா, அதாவது ரொம்ப தீவிரமான மழை பொழிவு, மிக கனமழை மற்றும் அதி கனமழையாக ஃப்ளட் வார்னிங் அந்த மாதிரி ஏதாவது இருக்குமான்னு கேட்டிருந்தீங்க. அந்த அளவுக்கு மழை தீவிரம் இல்லை. ஓரளவுக்கு நமக்கு மிதமானதுலேருந்து கனமழை பதிவாகி ஒரு அருமையான வானிலை, குளிர்ச்சியான ஒரு வானிலை பொறுத்த வரைக்கும் நிலவுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. அப்போ குறிப்பா வட தமிழகம் மற்றும் டெல்டா மாவட்டங்கள், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி இங்கெல்லாம் நமக்கு மழை வாய்ப்புகள் கணிசமாக அதிகரிக்கும். மழை இப்போ இதோட நம்ம விட போறது கிடையாது. அடுத்தடுத்து சொன்ன தேதியிலிருந்து மீண்டுமாக பரவலாக மழை பெய்ய ஆரம்பிக்கும். ஆகவே தயாராகிக்கோங்க. ஏன்னா பெரும்பாலும் இந்த மழை பொழிவெல்லாம் இரவு நள்ளிரவுல தான் நம்ம வருகிறத பார்க்கிறோம். அதே போலதான் அடுத்து வரும் நாட்களிலும் காலை முதல் மாலை வரைக்கும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் இரவு நள்ளிரவில் சில இடங்களில் நமக்கு லேசான மற்றும் மிதமான மழையாக பதிவாகும். அதனால கையில மறக்காம கொடை எடுத்துக்கோங்க. ஏன்னா மாலை நேரங்களுக்கு அப்புறம் நமக்கு மழை வாய்ப்புகள் வரும் நாட்களிலும் அவ்வப்போது விட்டு விட்டு கணிசமாக அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே ஆகஸ்ட் 22க்கு பிறகு பரவலான மழை பொழிவுகள் தொடர்ந்து வந்து பதிவாகும் வட தமிழகம் மற்றும் டெல்டா பகுதிகளில். கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியில, அதை தொடர்ந்து வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை உள்ளிட்ட வட தமிழக உள் மாவட்டங்களிலும் பரவலாக நமக்கு மழை பொழிவுகள் கணிசமாக அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா உள் மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் விட்டு விட்டு மிதமான மழை தொடரும். கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடுல வானம் ஓரளவு மேகமூட்டமாக பொதுவாக காணப்படும். சில சமயங்களில் சாரல் மற்றும் மிதமான மழை வரை எதிர்பார்க்கலாம். பகுதியாக நமக்கு மாவட்டத்துல பதிவாகும். விட்டு விட்டு எல்லா நாளும் நம்ம மழை கிடையாது, ஒரு சில நாட்கள் மட்டும் அவ்வப்போது மட்டும் மழை வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா திருப்பூர், ஈரோடு பக்கம்லாம் மிக கனமழை வருமா அப்படின்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. தற்போதைக்கு வாய்ப்பு குறைவு, மிதமான மழை மட்டுமே தொடரப்போகுது. அடுத்து வரும் நாட்களிலும் ஆகஸ்ட் இறுதியிலும் பரவலாக மழை வாய்ப்பை எதிர்பார்க்கலாம். டெல்டா மாவட்டங்கள், முதலாவதாக டெல்டா மாவட்ட பகுதிகளில் நமக்கு மழை பொழிவு பொறுத்தவரை தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை, மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மழை வாய்ப்பு வரப்போகுது. ஆகஸ்ட் இறுதி மற்றும் செப்டம்பர் முதல் வாரத்தில் மீண்டும் கணிசமாக மழை பொழிவுகள் எதிர்பார்க்கலாம். மிதமான மழையாக தொடர்ந்து நீடிக்க போகுது. தென் மாவட்டங்கள்ல பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டம் தான். மதுரை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய தென் மாவட்ட பகுதிகள் முழுவதுமாக விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் என பல்வேறு பகுதிகளிலும் வானம் ஓரளவு மேகமூட்டம். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் மிதமான மழை தொடரும். நீலகிரி, கோயம்புத்தூர்ல அவ்வப்போது மிதமான மழை தொடரும். தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியில் வானம் ஓரளவு மேகமூட்டம். சில சமயங்களில் சாரல் மழைக்கு வாய்ப்புகள் இருக்கு. நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.